1 லட்சம் செடி வந்து நடுவோம் ஒவ்வொரு வாரமும்.
சரிங்க.
3 மாதம் கழித்து எங்களுக்கு இந்த மலர்ந்த பூ மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ இந்த மலர்ந்த பூ எக்ஸாம்பிளுக்கு நம்ம இதை ஃபுல்லாக எடுத்துடுறோம்.
ம். ஓகே.
எடுத்துட்டு விற்பனை விலை ஒரு பஞ்சுக்குன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது 200 ரூபாங்க. 13லேருந்து 15 ஃப்ளவர் இருக்கும்.
சார், இப்போ இந்த நெட் போட்டிருக்கிறதுக்கான காரணம் என்னங்க சார்?
அதிகமாக ஓப்பன் ஆகாமல் ஹோல்ட் பண்ணும்.
ம்.
இதோட இதில் எந்த டேமேஜுமே ஆகாது.
சரிங்க.
இது வந்து கஸ்டமருக்கு லாஸ்ட்டாக போய் சேர்ற வரையுமே இந்த நெட்டோடு போகிறதுனால ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் சேர்ந்து நாங்கள் 6 கோடி வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் போட்டோம்.
சரிங்க சார்.
4 கோடி கடனாக எடுத்துட்டோம்.
சரிங்க சார்.
10 கோடி வச்சு ஆரம்பித்தோம். இப்போது இந்த கம்பெனி நாங்கள் 8 கோடி Turnover பண்ணிகிட்ருக்கோம் ஒரு வருஷத்துக்கு.
ஸோ அப்போ இது லாபகரமான தொழில் தான் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா சார்? ஹலோ மக்களே, நான் இப்போ எங்க இருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓசூர்ல இருக்கக்கூடிய ஒரு பூந்தோட்டத்தில் தான் இருக்கேன். ஓசூர் அப்படின்னாலே ரோஸ் உற்பத்தி ஏற்றுமதிக்கு தான் ஃபேமஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. என் பக்கத்தில் இருக்கிற மலர் பார்த்தீங்க அப்படின்னா லீசியாந்தீஸ் அப்படிங்கிற உயர் ரக வகை. லீசியாந்தீஸ், கிரசாந்தியம், லிமோனியம் அப்படிங்கிற மாதிரியான உயர் ரக வகைகளையும் இங்க வந்து உற்பத்தி பண்றாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல கோடிக்கணக்கில் வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குணச்சித்திரன் அப்படிங்கிறவர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த மலர் வர்த்தகத்துல அவர் எப்படி ஜெயிச்சாரு அப்படிங்கிறத அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்மளை சுத்தி இவ்வளவு மலர்கள் இருக்கு, வெரைட்டியா இருக்கு.
ஆமாம்,
சரி, இப்போ ஓசூர்ல வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் தான் வந்து பிரதானமான ஒரு மலர், அதுதான் அதிக உற்பத்தி பண்றாங்க. ஸோ ஆனா நீங்க கிரசாந்திமம், லிசியாந்திஸ், லிமோனியம் அப்படிங்கிற மூன்று வித்தியாசமான மலர்களை வந்து நீங்க உற்பத்தி பண்றீங்க. இதுக்கான காரணம் என்ன?
நான் இதுக்கு முன்னால் ஃபாரினில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். கென்யா, உகாண்டா, சவுதி அரேபியான்ட்டு 12 வருஷம் நான் இருந்தேன். அங்கே இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே ஃபேமஸாக இருந்தது.
ஓகே.
அதனால் அந்த மாதிரி கிராப்பெல்லாம் நம்ம இந்தியாலையும் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ம்.
அதனால் அந்த இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு GOlDEN TULIP FLORITECH PVT LTDன்னு ஆரம்பித்தோம். ஆரம்பித்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கிராப்பாக கிரசாந்திமம் ஸ்டார்ட் பண்ணோம்.
Okay sir.
So இதுலேருந்து ஒன் பை ஒன் லிமோனியம் ஆரம்பித்தோம். தென் ஃபைனலி லிசியாந்தஸ் பண்ணுறோம்.
ஓகே.
லிசியாந்தஸ் வித்து சக்காட்டாவோட கொலாபரேட் பண்ணி பண்ணுறோம். ஜப்பான்லேருந்து அவங்க டெக்னிக்கல் கொலாபரேஷன் தராங்க.
ம். ம்.
சீட்ஸ் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி அதை நாங்கள் க்ரோ பண்ணுறோம்.
ம்.
க்ரோ பண்ணி சீட்லிங்ஸ் நாங்கள் ஃபார்மர்ஸ்க்கு சப்ளை பண்ணுறோம்.
ம்.
அதோட இங்கேயும் நாங்கள் க்ரோ பண்ணுறோம்.
Okay sir. இது இப்போ நம்ம நிற்கிற ஏரியா வந்து எவ்வளோ ஏக்கருங்க சார்?
இப்போது 14 ஏக்கரில் பசுமை குடில் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
Total area green house area 26 acre இருக்குங்க.
ம்.
அதில் 14 ஏக்கர் க்ரீன் ஹவுஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க சார். இப்போ இந்த 14 ஏக்கர்ல நீங்க இந்த 3 வகையான மலர்களை எப்படி வெரைட்டியா பிரிச்சிருக்கீங்க? எப்படி உற்பத்தி பண்றீங்க அதை பிரிச்சு?
நாங்கள் 11 ஏக்கர் கிரிசாந்திமத்துக்குன்னு விட்டுருக்கோம்.
ம்.
1 ஏக்கர் மட்டும் லிமோனியம் பண்ணியிருக்கோம்.
ம்.
2 ஏக்கர் லிசியாந்தஸ் பண்ணியிருக்கோம்.
Okay sir.
ஆமாம்
சார், இப்போ இந்த கிரசாந்திமம்னு சொல்றீங்களா சார், அது வந்து நம்ம மலர்களை பார்க்கும்போது செவ்வந்தி மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், கரெக்ட்.
ஆனா வண்ணங்கள் வந்து பல வண்ணங்கள் இருக்கு. அது எப்படி சார் அது?
நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு. இது செவந்தியை தான். ஆனால் செவந்தியில் நிறைய ப்ரீடிங் பண்ணி ஃபாரினில் இது ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
நாங்கள் ஹாலண்டில் இருக்கிற ஒரு ப்ரீடிங் கம்பெனியோட கொலாபரேட் பண்ணி அங்கேருந்து பிளான்ஸ் எவ்ரி இயர் நாங்கள் கொண்டு வந்துடுறோம்.
ம். ஓகே.
கொண்டு வந்து நாங்கள் மல்டிப்ளை பண்ணி பண்ணிக்கிறோம்.
ஓகே.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செவந்தி தான். ஆனால் different colour, different shapes, different structures அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். வண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி விலை வித்தியாசம் இருக்குமா சார்?
வண்ணங்கள் வச்சு விலை வித்தியாசம் ஒன்லி ரோசஸில் இருக்குங்க.
ஓகேங்க.
கிரிசாந்திமம் பொறுத்தவரையும் வண்ணங்கள் வச்சு இருக்காதுங்க. இதில் 2 டைப் இருக்குங்க. இந்த ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்பட்னு சொல்லுவோம்.
சரிங்க சார்.
ஒரு ஸ்டெம்முக்கு ஒரு ஃப்ளவர் மட்டும் இருக்கும்.
ஓகே.
மற்றது பக்கத்துலேயே பார்க்குறீங்க, அது எல்லாமே ஒயிட் கலர், மீதி எல்லாமே அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது.
ம். ஓகேங்க சார்.
இதில் ஒரு ஸ்டெம்முக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கும்.
ஓகே.
நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கிறது ஸ்ப்ரே வெரைட்டின்னு சொல்லுவோம்.
ம்.
ஸ்ப்ரே வெரைட்டிக்கும் டிஸ்பர்ட்ஸ்க்கும் ஒரு பஞ்சுக்கு 50 ரூபாய் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே.
டிஸ்பர்ட்ஸ் எப்பயுமே 50 ரூபாய் அதிகமாக சேல் ஆகும்.
சார், இப்போ இந்த நெட் போட்டிருக்கிறதுக்கான காரணம் என்னங்க சார்?
நெட் போடும்போது இது அதிகமாக ஓப்பன் ஆகாமல் ஹோல்ட் பண்ணும்.
ம்.
இதோட இதில் எந்த டேமேஜுமே ஆகாது.
சரிங்க.
இது வந்து கஸ்டமருக்கு லாஸ்ட்டாக போய் சேர்ற வரையுமே இந்த நெட்டோடு போகிறதுனால டேமேஜஸ் இல்லாமல் நல்லா போய் சேரும்.
ஓகே.
அங்கே போய் ரீச் ஆன பிறகு அதை அவங்க ரிமூவ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க.
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய பசுமை குடில்ல தினசரி ஆக்டிவிட்டிஸ் என்ன சார் இருக்கும்?
ஆக்சுவலி ஒவ்வொரு க்ரீன் ஹவுஸ்லேயும் ஒவ்வொரு விதமான ஆக்டிவிட்டி நடக்கும். ஒரு க்ரீன் ஹவுஸில் பிளான்டிங் நடக்கும், இன்னொரு க்ரீன் ஹவுஸில் அந்த ஃப்ளவர்ஸில் ட்ரிம்மிங் பண்ணுறது, டிஸ்பட் பண்ணுறது, அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் போகும்.
ம். ம்.
இந்த க்ரீன் ஹவுஸில், இந்த பசுமை கொடியில் ஹார்வெஸ்டிங் மட்டும் நடக்கும்.
வர வழியில பார்த்தேன் ஹார்வெஸ்டிங் நடந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
செடிகளோட புடுங்கிட்டு இருக்காங்க சார். அதுக்கு என்ன காரணம்? அப்ப அடுத்த உற்பத்திக்கு நமக்கு தேவைப்படும் இல்லையா?
ஆமாங்க. இது கிரிசாந்திமம் பொறுத்தவரையும் நம்ம ஒரு தடவை பிளான்ட்ஸ் போட்டோம்னா 3.5 மாசத்துல செடி ரெடியான பிறகு, ஃப்ளவர் எல்லாம் ரெடியான பிறகு ஒரு தடவை பிடுங்கிட்டு வேரை மட்டும் அங்கே கட் பண்ணிட்டு பஞ்ச் பண்ணிவிடுவோம்.
ம். சரிங்க. சரிங்க. ஓகே.
திரும்ப நம்ம இந்த ஏரியாவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணோம், புதுசாக ப்ரிப்பேர் பண்ணோம்.
ஓகே.
எல்லாத்தையும் எடுத்து போட்டு நம்ம புதுசாகவே சாயிலெலாம் ப்ரிப்பேர் பண்ணி பிளான்டிங் பண்ணணும்.
அப்போ அந்த ஒரு செடி வளர்றதுக்கு எவ்வளோ காலகட்டம் ஆகும் சார்?
3.5 மாதம் ஆகும்.
ஓ.
ஆமாங்க. இப்போது இதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம், 1,00,000 செடி வந்து நடுவோம் ஒவ்வொரு வாரமும்.
சரிங்க. ஓகே.
இந்த ஒரு வாரத்தில் 1,00,000 1,00,000 போடுறது 3.5 மாதம் கழித்து எங்களுக்கு அந்த 1,00,000 1,00,000 ஃப்ளவர்ஸ் வந்து ரெடியாக இருக்கும்.
சூப்பர். ஓகே.
அப்படியே வரணும்.
ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாங்க. உதாரணத்துக்கு இப்போது இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மொக்கா இருக்குது, இதெல்லாம் மலர்ந்துருக்கு.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். ம்.
இந்த மலர்ந்த பூ மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ இந்த மலர்ந்த பூ எக்ஸாம்பிளுக்கு நம்ம இதை ஃபுல்லாக எடுத்துடுறோம்.
ம். ஓகே.
எடுத்துட்டு இதில் 80 சென்டிமீட்டர் நமக்கு வேணும்.
சரிங்க சார்.
80 சென்டிமீட்டர் வச்சுட்டு இந்த வேர் மட்டும் சிகேச்சர் வச்சு கட் பண்ணிடுவோம்.
ஓகே.
கட் பண்ணிட்டு இதை பஞ்சிங் பண்ணிடுவோம்.
ஓகே. கிரிசாந்திமம் நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ லிமோனியம், லீசியாந்திஸுங்க அந்த ரெண்டு வெரைட்டி எப்படி சார் நீங்கள் அதை கல்டிவேட் பண்ணுவீங்க?
லிமோனியம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் அந்த செடி வந்து இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அதிலிருந்து வர்ற ஃப்ளவர்ஸு எது எது நல்ல ஸ்டேஜ் வருதோ அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுவோம்.
சரி. ஓகே.
ஸோ செடி அப்படியே இருக்கும்.
ஓகே.
லிசியாந்தஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செடியிலேருந்து 2லேருந்து 3 ஸ்டெம் வரும்.
சரிங்க. ஓகேங்க.
அப்போ எந்த ஸ்டெம் ரெடியாக இருக்கோ அதை சிகேச்சர் வச்சு கட் பண்ணிவிடுவோம்.
ம். ஓகே.
80 சென்டிமீட்டர் வேணும், 80 சென்டிமீட்டர் ஹைட்டில் கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
ஆ. செடிகள்ல இருந்து பறிச்ச மலர்களுக்கு அப்புறம் என்ன ப்ராசஸ் சார் நடக்கும்?
வாங்க கோல்ட் ஸ்டோரேஜ் பார்க்கலாம்.
Okay sir. செம்ம சில்லுன்னு இருக்கு. காஷ்மீர்ல இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. எவ்வளவு டிகிரி சார் மெயின்டைன் பண்றதுக்குள்ள?
2 டிகிரிலேருந்து 5 டிகிரி வரையும் மெயின்டைன் ஆகும்.
ஓ.
ஆமாம்.
எதனால அந்த மெயின்டைன் பண்றது சார்?
அப்போது ஃபீல்டில் க்ரோ ஆகும்போது ஃப்ளவர் டெம்பரேச்சரும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.
சரி. ஓகே.
இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது நிறைய டேமேஜஸ் ஆகும்.
ஓகேங்க.
அது கோல்ட் ஸ்டோரேஜில் கொண்டு வந்து வைக்கும்போது 2 to 5 டிகிரியில் மெயின்டைன் ஆகும்போது சில்னஸ் ஆகிடும்.
சரிங்க. ஓகே.
இதில் ஓப்பனிங் வந்து எதுவும் ஆகாது.
சரி.
நம்ம என்ன ஸ்டேஜில் கட் பண்ணுறோமோ அதே ஸ்டேஜில் இருக்கும்.
சரி.
இல்லை ஃபர்தராக வந்து ஓப்பன் ஆகாது.
ஓகே.
ஸோ இதெல்லாமே ஃபஸ்ட்டு அங்கேருந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு பக்கெட்டில் வச்சு நம்ம கோல்ட் ஸ்டோரில் வச்சுடுவோம்.
சரி. ஓகேங்க.
கோல்ட் ஸ்டோரில் இது அப்படியே மெயின்டைன் ஆகும்.
சரி.
15 to 20 days ஆனாலும் இந்த ஓப்பனிங் வந்து மாறாது.
ஓ, 15 to 20 days அது அப்படியே இருக்கும்.
ஆமாங்க, அப்படியே இருக்கும்.
ஓ.
அதுக்காக தான் இந்த 2 டிகிரிலேருந்து 8 டிகிரி வரைக்கும் மெயின்.
கரெக்டுங்க. ப்ளஸ் நமக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது நல்லா இருக்கும்.
சரி
இந்த டேமேஜஸ் எதுவும் ஆகாது, ஓப்பன் ஆகாது.
சார், இப்போ கோல்ட் ஸ்டோரேஜில் உங்கள் ஃபார்ம்ல எவ்வளோ நாள் சார் வச்சிருப்பீங்க? எவ்வளோ நாளுக்கு முன்னாடி நீங்கள் வெளியே எடுப்பீங்க பேக்கிங்க்கு?
ஆக்சுவலி நமக்கு ஆர்டர் கிடைச்ச உடனே ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னால் வெளியே எடுத்துடுவோம்.
ஓகே
வெளியே எடுத்து பேக் பண்ணிடுவோம். எங்களுக்கு டிமாண்ட் ரொம்ப நல்லாவே இருக்கிறதுனால 2 நாளைக்கு மேலே இங்கே தங்குறதில்ல, எல்லா ஃப்ளவர்ஸுமே பேக் ஆகி போயிடும்.
ஓகே. இப்போ டைரெக்டாக கோல்ட் ஸ்டோரேஜுக்குள்ள தான் வரும் பறிக்கிற மலர்கள்.
ஆமாங்க, ஃபீல்ட்லேருந்து நம்ம க்ரீன் ஹவுஸ்லேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற ஃப்ளவர்ஸ் எல்லாமே கோல்ட் ஸ்டோரில் வந்துடும். கோல்ட் ஸ்டோரில் மினிமம் 4 ஹவர்ஸ், அது மினிமம் வந்து 4 ஹவர்ஸ்லேருந்து 1 டே வரையும் வச்சிருக்கலாம்.
ஓகே
அதுக்கப்புறம் பேக் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
ஓகே
ஸோ 1 டே ஹார்வெஸ்டிங் நடக்கும், நெக்ஸ்ட் டே இது பேக்கிங் நடக்கும்.
ஓகே. பேக்கிங் ப்ராசஸ் பார்க்கலாம் சார்.
வாங்க.
சார், இப்போ இதெல்லாம் பேக்கிங்க்கு தயாராக இருக்கிற மலர்களா சார்?
ஆமாங்க, இது எல்லாமே இப்போ பேக்கிங்க்கு ரெடியாக இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த மலர் பேர் லிசியாந்தஸ்.
லிசியான்தஸ். ஓகே.
இது பார்க்கறதுக்கு ரோஸ் மாதிரியே இருக்கும், ரோஸ் கிடையாது, உங்களுக்கு முள் இருக்காது.
ஆனால் ரோஸ் இல்லை. ஓகே ஓகேங்க சார்.
இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாம் இருக்கு.
ஸோ இது இந்த பேக்கிங் இப்படியே தான் வந்து பேக் பண்ணுவோம் இல்லைங்களா?
ஆமாங்க,
இதில் வந்து சில மலர்கள் மட்டும்தான் மலர்ந்திருக்கு, மற்றதெல்லாம் மொட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு என்ன காரணம் சார்?
இது நம்ம கட் ஸ்டேஜ்ன்னு எடுக்கிறோம். ஒரு ஸ்டெம்முக்கு இதில் 10 ஸ்டெம் வச்சுருக்கோம்.
சரிங்க சார்.
10ல் 2லேருந்து 3 ஃப்ளவர் மலர்ந்துருக்கணும்.
ஓகேங்க.
இது அங்கே போய் ஃபைனல் பிளேஸ் சேர்ந்த பிறகு 1 by 1 அது ஓப்பன் ஆகும்.
ம். ஓகே. ஓ, இப்போ இந்த மஞ்சள் பஞ்ச் ரொம்ப பெருசா இருக்குங்க சார்.
அவங்களும் ரொம்ப நாள் வச்சிருக்க முடியும். ஆமாங்க, இது இந்த மலர்கள் வந்து கிரிசாந்திமம்.
கிரைசாந்திமம்.
ஆமாங்க, கிரிசாந்திமத்தில் 2 டைப் இருக்குங்க.
ஓகேங்க. சரிங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே வெரைட்டி.
சரிங்க.
ஸ்ப்ரேல ஒரு ஸ்டெம்மில் நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கும்.
ம். ஓகே ஓகே
இதுலேயே டிஸ்பட்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு. இந்த வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்பட் வெரைட்டிஸ்.
ஓகேங்க.
இதில் ஒரு ஸ்டெம்முக்கு ஒரு ஃப்ளவர் மட்டுமே இருக்கும்.
ஓ,
அந்த ஒரு ஸ்டெம் வந்து ரொம்ப ப்ரீசியஸ்ங்கனால அதை ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்காக நம்ம அந்த நெட்டும் போட்டு சப்ளை பண்ணுறோம்.
ஓகேங்க. இப்போ நெட்டு போடுறது வந்து நம்ம இந்த நல்ல பட்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் போட்டிருக்கோங்களா, இல்லை மலர்றதுக்கு முன்னாடியே போட்டிருக்கோமா சார்?
மலரத்துக்கு முன்னாலே போட்டுருவோம்.
ஓகே
இது இதே மாதிரி இதே ஸ்டேஜில் கஸ்டமருக்கும் போய் சேரும்.
ஓகேங்க.
கஸ்டமர் ஃபைனலாக அவர் இதை ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுவார்.
Okay, super.
ஆமாங்க,
கஸ்டமர் கைக்கு போகிற வரைக்கும் இந்த நெட்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும். கரெக்டுங்க.
ஓகே சார். இப்போ இந்த மலரும் இந்த மலரும் விலை என்னங்க சார்? இப்போ இந்த பஞ்சும் இந்த பஞ்சுக்கும் விலை வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இருக்குங்க. இதில் வேலையும் அதிகம்.
ம்.
இப்போ இது ஸ்ப்ரே வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் இப்போ போயிட்டுருக்குங்க, ஒரு பஞ்ச் போயிட்டுருக்குங்க.
ஒரு பஞ்சு.
இதே டிஸ்பட்ஸு 250 ரூபா, 50 ரூபா டிஃப்ரென்ஸ் எப்பயுமே இருக்கும்.
ஓகே. ஆனால் ரெண்டு ஃப்ளவருக்கும் ஒரே வெரைட்டி தான், கிரைசாந்தியம்.
ஒரே டைப்பு. ஆமாங்க, கிரிசாந்திமம்.
ஓகே
இதில் டிஸ்பட்ஸ்க்கு டிமாண்டும் அதிகம்.
ஓகே.
இதுக்கு வேலையும் அதிகம், இது ப்ரைஸும் அதிகம்.
சார், இப்போ கிரசாந்திமம் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க சார். கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஆமாங்க.
ஆனால் பூ பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான வெரைட்டி தான்.
கரெக்ட்.
கலர்ஸ் மட்டும் வித்தியாசப்படும். அப்போ கலருக்கு கலருக்கு உங்களுக்கு விலையும் வித்தியாசப்படும் இல்லைங்களா?
கரெக்ட், கரெக்ட். அப்படி வித்தியாசப்படாதீங்க. ஒன்லி ஸ்ப்ரே வெரைட்டியும் டிஸ்பர்ட் வெரைட்டியும் இது ரெண்டுக்கு மட்டும்தான் வித்தியாசம் இருக்கும், மற்றபடி இருக்காதுங்க.
வித்தியாசம். மற்றதெல்லாம் பஞ்சு 200 ரூபா தான்.
ஆமாங்க. இது லிசியான்தஸ் லிமோனியம்.
Okay okay
colour பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து லாவெண்டர் கலர்னு சொல்லுவோம். இது ஸ்பெஷல் கலர், வேற எந்த இதுலேயும் கிடைக்காது.
super sir. ஓகே
இது நல்ல டிமாண்டில் போயிட்டுருக்குங்க.
ஓகே. இது ஃப்ளவரே இதுதாங்க.
ஆமாங்க.
Okay okay.
இது டெக்கரேஷன்ஸ்க்கு, மேரேஜ் டெக்கரேஷன்ஸ், வேறு பொக்கேல அந்த மாதிரி இடத்துல இது நல்லா யூஸ் ஆகும்.
ம். இதுவும் ஒரு பஞ்சு அப்படிங்கிற விலை நிர்ணயம் தாங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
இது எவ்வளோங்க சார் ஒரு பஞ்சு?
இது ஒரு பஞ்சு 150 ரூபா.
சார், இப்போ பேக்கிங் பார்த்தா ரொம்ப எளிமையாக இருக்குது.
ம்.
இப்போ கஸ்டமர் கை போகிற வரைக்கும் அது அப்படியே தான் இருக்குமா, இல்லை கசக்கிற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கசங்காது. அதுக்காக தான் நம்ம இப்போது கிரிசாந்திமம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டல்ஸ் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஓகேங்க.
அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த பட்டர் பேப்பர் ஃபர்ஸ்ட் போட்டுருவோம்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் போட்டுருவோம்.
ஓகே.
ஸோ இது டேமேஜஸ் எது எல்லாமே ப்ரிவெண்ட் பண்ணும்.
சூப்பருங்க.
இந்த வெரைட்டிஸ்க்கு மட்டும் நியூஸ் பேப்பர் போடுறோம்.
ம்.
ஏன்னா இது கொஞ்சம் ஈரம் இருந்தாலுமே கெட்டு போயிடும்.
ஓகே.
அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக நியூஸ் பேப்பரில் போட்டுரும்.
ம்.
எண்டு கஸ்டமர் போய் சேர்ந்த பிறகு அவர் வந்து பிளாஸ்டிக் போட்டு சேல் பண்ணிடுவார்.
ம். ஓகே.
அதே மாதிரி இப்போது லிசியாந்தஸ் பார்த்தீங்கன்னா லிசியாந்தஸ்க்கு ஃப்ளவர் வெளியே தெரிஞ்சாதான் அழகு.
ம். ஓகேங்க.
ப்ளஸ் இது கொஞ்சம் டஃப்பான ஃப்ளவர், நமக்கு வந்து டேமேஜஸ் ஆகாது.
ஓகே. ஓகே.
அதனால நம்ம பட்டர் பேப்பர் போடாமல் டைரெக்டாக பிளாஸ்டிக்கில் போட்டுருவோம்.
ஓகே. சார், ரோஸை கம்பேர் பண்ணும்போது இன்று இந்த மூன்று விதமான மலர்களை சாகுபடி பண்றதுல இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னங்க சார்?
ரோசஸ் பொறுத்தவரையும் ரொம்ப வருஷமாக நம்ம இங்கே க்ரோ பண்ணிகிட்ருக்கோம். அது ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது.
சரிங்க.
அதுக்குரிய டிமாண்டுமே குறைஞ்சிட்ருக்கு.
ஓகே.
நம்ம வந்து புது வெரைட்டிஸ் எல்லாம் இன்னும் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணலை.
ஓகே.
கிரிசாந்திமம் பொறுத்தவரையும் இது வந்து ஒரு புது கிராப், புது ஃப்ளவர்.
சரிங்க சார். ஓகே.
இதுக்குரிய டிமாண்டு நல்லா இருக்குது. ஒரு டெக்கரேஷன் பர்பஸில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது மேரேஜ் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் ரோசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடத்த தான் ஆக்குபை பண்ணும்.
சரிங்க. ம். ஓகே.
அந்த இடத்துல கிரிசாந்திமம் வைக்கும்போது இது 10 ஃப்ளவர் போய் ஆக்குபை பண்ணுறதுனால டெக்கரேஷனுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ. அதனால அதுக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கு.
டிமாண்ட் அதிகமாக இருக்குது. புது டைப் ஆஃப் ஃப்ளவருங்கனாலும் இது நல்ல டிமாண்ட் இருக்குங்க.
ம். இந்த மலர் சாகுபடியில உரம் கொடுக்கறது, நீர் பாய்ச்சறது, பராமரிப்பு விஷயங்கள்லாம் எப்படி சார் பண்றீங்க?
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரிசாந்திமத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி வந்து கொடுக்கணும்.
ம். ம்.
அந்த நீர் பாய்ச்சும் போதே த்ரூ ட்ரிப் மூலிமா ஃபெர்டிலைசரும் கலந்து கொடுத்துருவோம்.
ம். சரிங்க.
நாங்கள் வெறும் தண்ணி மட்டும் பாய்ச்சறது இல்லைங்க.
ம்.
இப்போது பார்த்தீங்கன்னா எல்லா பெட்லேயும் 4 டைப் ஆஃப் ட்ரிப் லைன்ஸ் இருக்குது.
சரிங்க.
4 ட்ரிப் லைன்லேருந்தும் ஃபெர்டிலைசர் வித் வாட்டர் ரெண்டுமே போய் அங்கே ட்ரிப் ஆகும்.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி வாரத்துக்கு 3 நாள் இந்த மாதிரி நாங்கள் கொடுப்போங்க.
சரி சார். சார், இப்போ வெளியே பார்த்தோம், ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்க்கு வந்து பயங்கரமா பெரிய ஒரு கட்டமைப்பு உருவாக்கியிருக்கீங்க.
கரெக்ட்.
அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருவநிலை வந்து பழைய மாதிரியெல்லாம் இல்லை, நிறைய சேஞ்சஸ் ஆகிட்டுருக்கு. நிறைய இடத்துல ட்ரவுட் கண்டிஷன்ஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்குது.
ம்.
இதனால் நாங்கள் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போதே பிளான் பண்ணோம். என்ன மழைத்துளி இந்த இது மேலே பசுமை குடிலில் விழுவுதோ அது எல்லாமே சேகரிக்கணுன்ட்டு.
சூப்பருங்க.
ஒரு ஏக்கரில் 1 மில்லிமீட்டர் ஆஃப் ரெயின் அது விழுந்ததுன்னா நமக்கு 4000 லிட்டர் சேவ் ஆகும்.
ம். ஓ! ம்.
இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா 800 to 900 mm of water.
சூப்பருங்க.
ஸோ ஒரு ஏக்கர்லேருந்து ஏகப்பட்ட வாட்டர் வந்து கலெக்ட் ஆகும்.
ஓகே.
அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிட்டோம். Rain water harvest tank plan பண்ணி each rain water harvest tank 1 கோடி லிட்டர் வந்து பிடிக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி 2 பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
அதில் பிளாஸ்டிக் லைனிங் போட்டிருக்கோம். இது நல்ல திக்னஸான மைக்ரானுடைய பிளாஸ்டிக்.
ம்.
ஒரு தடவை போட்டோம்னா 20லேருந்து 25 வருஷம் வரையும் அது இருக்கும், எந்த டேமேஜும் ஆகாது.
Okay.
அது எங்களுக்கு ரொம்ப நல்லாவும் யூஸ்ஃபுல் ஆகிட்டுருக்கு. போர்வெல் அதிகமாக நாங்கள் பிலீவ் பண்ணுறது நம்புறதில்லை. இந்த தண்ணியை நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
Super sir.
Only heavy சம்மரில் தண்ணி இல்லாமல் போகும்போது மட்டும் ஒரு 2 மாதம் நாங்கள் போர்வெல்லேருந்து யூஸ் பண்ணோம்.
Super sir. Sir, இப்போ நீங்க சொல்றத பார்த்தா ரெயின் வாட்டர் இந்த மலர் சாகுபடிக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தெரியுது.
கரெக்டுங்க.
ஸோ அதே மாதிரி நீங்க வர வழியில பார்த்தோம் மாடுகள்லாம் இருந்தது.
கரெக்டுங்க.
ஸோ அதை எதுக்காக நீங்க ஏதாவது இயற்கை உரங்கள் தயாரிக்கிறதுக்கும் நீங்க அதை பயன்படுத்திக்கிறீங்களா?
நாங்கள் நிறைய ஆர்கானிக் ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணுறோம்.
ம்.
பஞ்சகாவியா ப்ரிப்பேர் பண்ணுறோம், ஜீவாமிர்தம் ப்ரிப்பேர் பண்ணுறோம், அக்னியாஸ்திரம் ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
ம். ம்.
அது இல்லாமல் பத்து இலை கரைசல் ப்ளஸ் மற்ற ப்ரிப்பரேஷன்ஸ் லைக் இதில் வசம்பு வச்சுட்டு ஒரு புது ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம்.
ம். சரிங்க.
பூச்சி வெரைட்டியாக பண்ணுறோம். இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து நாட்டு மாட்டோட சாணமும் அந்த யூரினும் வேணும்.
ம். ம்.
அந்த ரெண்டுக்காகவே எல்லாமே நாட்டு மாடாக வச்சுருக்கோம். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க.
சரிங்க. ஆமா, ஆமா, ஆமா. இப்ப இந்த பசுமை குடில்ல பல வண்ணங்கள் பார்க்க முடியுது. எல்லாமே கிரசாந்திமம் அப்படின்னு தான் நீங்க சொன்னீங்க இல்லையா?
கரெக்டு.
ஸோ என்னென்ன வண்ணங்கள் இருக்கு சார்? எந்த வண்ணத்துக்கு அதிக டிமாண்ட் இருக்கு?
அதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து 30% ஆஃப் the ரெக்குயர்மெண்ட்டில் ஒயிட் இருக்குங்க.
சரிங்க.
மீதி எல்லாமே 10-10%.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ, ரெட்டு, பிங்க்லேயே லைட் பிங்க், டார்க் பிங்க், அது இல்லாமல் ஆரஞ்சு கலர், இது எல்லாமே இருக்குங்க.
ம். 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 ஓகே.
இது இல்லாமல் பை கலர்ஸ் இருக்குங்க.
ம்.
2 கலர் கலந்து இருக்கும்.
ம்.
இதெல்லாம் இருக்குங்க. நாங்கள் டோட்டலாக இந்த கிரிசாந்திமத்தில் 40 வெரைட்டி வச்சுருக்கோம்.
சூப்பருங்க.
40 வெரைட்டியில் டிஸ்பட்ஸு 7 வெரைட்டி, மீதி பார்த்தீங்கன்னா 33 வெரைட்டியும் ஸ்ப்ரே வெரைட்டிஸில் இருக்குது.
ஓகே. ஓகே.
ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷனோட 3 வெரைட்டி.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி ஒவ்வொரு கலர்லேயும் நிறைய டைப்ஸ் ஆஃப் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும்.
ம்.
ஆனால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
Super sir.
ஆமாங்க
சார், இப்போ இந்த பசுமை குடில் நீங்கள் 14 பசுமை குடில் சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த 14 பசுமை குடில் சேர்த்து எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க சார்?
இதில் பார்த்தீங்கன்னா 100 பேர் வந்து லேபர்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டாஃப்ஸ் வந்து 10 பேர் இருக்காங்க.
நீங்கள் இந்த துறைக்கு எப்போ வந்தீங்க?
இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்ததுங்க 10 வருஷத்துக்கு முன்னாலேங்க.
சரிங்க சார்.
2013 வந்து ஆரம்பித்தோம். ஆரம்பித்து இது பண்ணணும்.
2013லேருந்து இந்த துறையில் நீங்கள் இருக்கீங்க.
ஆமாங்க.
அப்போ எவ்வளோ முதலீடு சார் தேவைப்பட்டிருக்கும்?
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் சேர்ந்து நாங்கள் 6 கோடி வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் போட்டோம்.
சரிங்க சார்.
4 கோடி கடனாக எடுத்துட்டோம்.
சரிங்க சார்.
10 கோடி வச்சு ஆரம்பித்தோம்.
ஓகே.
ஆரம்பித்து ஆஃப்டர் 4 இயர்ஸில் எக்ஸ்பான்ஷன் போனோம்.
சரிங்க சார்.
எக்ஸ்பான்ஷனுக்கு இதில் வந்த ப்ராஃபிட் ப்ளஸ் அனதர் 2 crore, இந்த 4 கோடியை கிளியர் பண்ணிவிட்டு இன்னும் 2 கோடி கடன் எடுத்து பண்ணோம்.
ம். okay. சரிங்க.
இதோட ஒர்த்து இந்த மாதிரி இந்த ப்ராஜெக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணோம்னா அரௌண்டு 12லேருந்து 13 கோடி வரையும் ஆகும்.
Okay sir. அப்போவே தேவைப்பட்டுச்சு 2013ல்.
ஆமாம், கரெக்டு.
சார், இப்போ எவ்வளோ தேவைப்படும்? இப்போ ஒரு தோராயமாக ஒரு பசுமை குடில் அமைக்கிறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும் நீங்கள் சொல்லுங்கள்.
ஒரு ஏக்கருக்குங்க பசுமை குடிலுக்கு மட்டுமே 40 லட்சம் தேவைப்படுதுங்க.
சரிங்க.
அதோட அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் வைக்க வேண்டியது, plus drip lines, mist lines, support structure, lighting, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கிராப் டு கிராப் மாறும்.
ம். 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 சரிங்க சார்.
ரோசஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக தேவைப்படும்.
சரிங்க சார்.
ஒரு 5-6 லட்சத்தில் ஒரு ஏக்கர் முடிச்சிடலாம்.
சரிங்க சார்.
கிரசாந்திமம் பொறுத்தவரையும் ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம் தேவைப்படுது இன்வெஸ்ட்.
சரிங்க. அப்படி பார்த்தா ஒரு செடி உற்பத்திக்குன்னு ஆகக்கூடிய செலவுனா என்னங்க சார்?
ஒரு செடிக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 7லேருந்து 8 ரூபாய் ஆகுதுங்க இந்த ஃப்ளவர் ரெடி ஆகிறதுக்கு 3.5 மாதம் பீரியடில்.
சரிங்க சார். ஓகே. விற்பனை விலைங்க சார்?
விற்பனை விலை ஒரு பஞ்சுக்குன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது 200 ரூபாங்க. இது அது 13லேருந்து 15 ஃப்ளவர் இருக்கும்.
எவ்வளோ அதில் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குங்க சார்? ரோஜா மாதிரி இதுக்கும் அரசாங்கம் மானியம் கொடுக்குறாங்களா சார்?
ஆமாங்க, அது இதுக்குமே அந்த மானியம் எல்லாமே பொருந்தும்.
ம்.
ஒரு ப்ராஜெக்டுன்னு பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு உள்ளே இருந்தால் சின்ன லெவல் இது வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
சரிங்க சார்.
ஒரு ஏக்கருக்கு மேலே போகும்போது NHPலேருந்து நம்ம எடுக்க முடியும்.
ம்.
இந்த ப்ராஜெக்ட்டுக்குன்ட்டு நாங்கள் 56 lakhs வந்து சப்சிடி வாங்கியிருக்கோம்.
சூப்பருங்க சார்.
ஆமாங்க.
சார், இப்போ இந்த மலர்களுக்கான கஸ்டமர்ஸ் எந்தெந்த ஏரியாக்கள்ல இருக்காங்க?
அது பார்த்தீங்கன்னா டெல்லி, பாம்பே, பாட்னா, தென் சென்னை அண்டு பெங்களூர் இந்த ஏரியாவில் எங்களுக்கு இருக்காங்க.
சரி. மெஜாரிட்டி.
ஆமாம்,
இது வந்து நீங்க டொமஸ்டிக் ஏரியா மட்டும் நீங்க சொன்னீங்க.
கரெக்டு.
ஏற்றுமதிக்கும் இதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் இந்த மலர்களுக்கு?
ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருந்தது இதற்கு முன்னால்.
ம். ஓகே.
கோவிடுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் சார்ஜஸ் எல்லாம் கம்மியாக இருந்தது.
ம்.
நாங்கள் ஏற்றுமதி நல்லா பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
கோவிட்க்கு அப்புறம் இந்த ஃப்ரைட் சார்ஜஸ் எல்லாம் டூ மச் ஆயிடுச்சு.
சரிங்க.
இதுக்கு முன்னால் மிடில் ஈஸ்ட்டுக்கு அனுப்பணும்னா 80 ரூபா இருந்தது.
ஓகேங்க சார்.
இப்போ 170 ரூபா, 180 ரூபா ஒரு கிலோவுக்கு ஆகுது.
ஓகே.
அதனால் அது கட்டுப்படியாகலை. நாங்கள் அதனால் லோக்கல் மட்டும், டொமஸ்டிக் மட்டும் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க சார்.
ஆமாம்.
சார், உங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய கஸ்டமர் இந்த மலர்களை எந்தெந்த தேவைகளுக்காக பயன்படுத்துறாங்க சார்?
இதில் மேஜராக பார்த்தீங்கன்னா மேரேஜ் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் மெயினாக யூஸ் ஆகும்.
சரிங்க sir.
Marriage decorations, function decorations அந்த மாதிரி இடத்துல யூஸ் ஆகும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா வேஸ், ஃப்ளவர் வேஸில் பண்ணுறது, தென் பொக்கேல யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
அந்த ஹோட்டல்ஸில் எல்லாமே டெக்கரேஷன் பண்ணுறது, பொக்கே வைக்கிறது, வேஸ் வைக்கிறது, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ம். சார், இந்த கொய்மலர் சாகுபடியில இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன? இப்போ சமதள பரப்பில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சந்திக்கிற மாதிரி ஈல்டு சரியா இல்லை, இதுக்கு சரியா விலை நிர்ணயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றீங்களா?
இங்கே ஹை ஆல்டிடியூடில் பார்க்கும்போது நம்ம த்ரூ இயர் வந்து நம்ம ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்.
ம்.
ஹெவி சம்மரில் மட்டும்தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், ஆனால் ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும்.
ம். ஓகே.
ஆனால் மெயின் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா சில டைமில் சீசன்ஸ் லைக் மேரேஜ் சீசன்ஸ் இருக்காது.
ம்.
அந்த மாதிரி டைமில் எங்கள் சேல்ஸ் வந்து கம்மியாகும்.
ஓகேங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா மீதி மோஸ்ட் ஆஃப் the time நல்லாயிருக்கும். இது சீசன்ஸ், மேரேஜ் சீசன்ஸ் எப்பப்போ நல்லாயிருக்கோ அந்த டைமில் நல்லாவே இருக்கும் சேல்ஸ்.
இப்போ இந்த சீசன்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த மலர்கள்லாம் என்ன பண்ணுவீங்க சார் அப்போ?
எங்களுக்கு பொறுத்தவரையும் ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
ம்.
ஸ்டில் சில இடத்துல பார்த்தீங்கன்னா like hotel decorations, vase decoration, இதெல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவு குவான்டிட்டி போகும்.
சரி. ஓகே.
நாங்கள் எங்களுடைய பிளான்லேயும் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவோம்.
ம்.
எல்லா டைம் ஒரே மாதிரி ப்ரொடக்ஷன் வராதுங்க.
ம்.
மேரேஜ் சீசனில் ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்துவோம்.
ம்.
மேரேஜ் இல்லாத டைமில் ப்ரொடக்ஷன் இருக்கும், ஆனால் குவான்டிட்டி மட்டும் கம்மி பண்ணிடும்.
Okay sir.
ஆமாம்,
சார், இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா டிமாண்ட் வந்து எந்நேரமும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ உங்களுடைய Turnover அப்படின்னா எவ்வளோங்க சார்?
எல்லா டைமுமே நல்லாயிருக்கு. இப்போது இந்த கம்பெனி நாங்கள் 8 கோடி Turnover பண்ணிகிட்ருக்கோம் ஒரு வருஷத்துக்குன்ட்டு.
சூப்பர். ஸோ அப்போ இது லாபகரமான தொழில் தான் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா சார்?
கண்டிப்பாக இது லாபகரமான தொழில் தாங்க, பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
சார், இப்போ நிறைய பேர் வந்து இந்த தொழிலுக்கு வந்து வராங்க சார். வேலை செய்கிற வேலைகள்லாம் விட்டுட்டு இந்த தொழிலுக்கு வராங்க. அந்த ஆஸ் அ சீனியராக நீங்கள் அவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறீங்க? என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், இதில் வந்தீங்கன்னா இந்த விஷயங்கள் கவனிக்கணும்னா எதை சொல்லுவீங்க?
மெயினாக அவங்க கான்சன்ட்ரேஷன் இங்கே ஃபார்மில் இருக்கணும்.
இப்போது என்னுடைய ஒர்க் பார்த்தீங்கன்னா மண்டே டு சாட்டர்டே இங்கே ஃபார்முக்கு நான் டெய்லி வரேன். ஈவினிங் வரையும் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாமே இன்வால்வ் ஆகி பண்ணுறேன்.
ம்.
சண்டே மட்டும்தான் நான் இங்கே வரதில்லை.
சரிங்க.
யார் இன்வெஸ்டராக வந்தாலுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு விட்டுடக்கூடாது. அங்கே அவங்களுடைய முழு கவனமும் இந்த ப்ராஜெக்டில் இருக்கணும்.
ம்.
இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். செகண்ட் பாயிண்ட், குவாலிட்டியில் நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்.
ம்.
இப்போது எங்களுக்கு குவாலிட்டி இருக்கிறனால மட்டும்தான் மார்க்கெட்டை விட 20-30 rupees always all the time எங்களுக்கு அதிகமாக கிடைக்குது.
சூப்பர்.
அதுக்கு காரணம் எங்கள் குவாலிட்டி தான்.
ம்.
அந்த குவாலிட்டியில் கான்சன்ட்ரேஷன் நல்லா போகணும்.
ம்.
மூணாவது பார்த்தீங்கன்னாலும் கெமிக்கல் மட்டுமே டிபெண்ட் ஆக வேண்டாம்.
ம்.
கெமிக்கல் மட்டுமே டிபெண்ட் ஆகும்போது மண்ணெல்லாம் ரொம்ப ஸ்பாயில் ஆகிடுது, மலட்டுத்தன்மை அதிகமாகிடுது.
ம்.
அதுக்கப்புறம் நமக்கு நல்ல ஈல்டு கூட வரதில்லை, குவாலிட்டியும் வரதில்லை.
Okay.
Organic compulsory from the first year use பண்ணிகிட்டு இருந்தோம்னா மண் நல்லாயிருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா இது டெஃபினட்டாக ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்கும், நல்ல ப்ராஃபிட்டபிள் தான்.
சார், இந்தியாவிலேயே கொய்மலர் சாகுபடி வந்து Hosur ல அதிகமாக நடக்குது சார். இந்த அளவுக்கு இங்க பிரபலமாகிறதுக்கு என்ன காரணங்க சார்?
கடல் மட்டத்திலேருந்து உயரம் பார்த்தீங்கன்னா 850 மீட்டர் இருக்குங்க.
ம். சரிங்க சார்.
இந்த ஹைட்டில் இருக்கும்போது நைட் டெம்பரேச்சர்ஸ் வந்து கூலாக இருக்கும்.
ம்.
ஸோ ஃப்ளவருக்கு நல்லாயிருக்கும், நல்ல கண்டிஷன்ஸ். ஸோ இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்கும். இதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பூனே சரௌண்டிங் கொஞ்சம் இருக்குங்க.
ம்.
நாசிக் அண்டு கோலாப்பூர் ஏரியாவில் கொஞ்சம் இருக்குங்க.
Okay sir.
Main area Bangalore and Hosur.
Okay sir. இப்போ ரோஸுக்கு அப்படின்னு பார்த்தா வேலண்டைன்ஸ் டே தான் சீசன் சார்.
Correct.
இந்த கொய்மலருக்குன்னு ஏதாவது சீசன் இருக்கா சார்? இல்லை எந்த மாதிரி நேரங்களில் இது அதிக அளவு ஏற்றுமதி ஆகும், இல்லை அதிக அளவு விற்பனைக்கு போகும்னு எந்த நேரத்தை சொல்லுவீங்க?
கிரிசாந்திமம் மற்ற கிராப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எல்லா டைமுமே ஈக்குவலாக இருக்கும்.
ஓகேங்க.
மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போது விநாயகர் சதுர்த்தி வரும்போது எப்படி ஒரு நல்ல டிமாண்டு இதுக்கு இருக்கும் வேலண்டைன் டே, அந்த அளவுக்கு டிமாண்டு இங்கே இருக்கும்.
ம். சார், இந்த கொய்மலர் சாகுபடியில வந்து கார்ப்பரேட்கள் தான் வந்து அதிக கோல் வச்சுட்டு இருந்தாங்க சார்.
கரெக்ட்
அது இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகள் வந்து நிறைய பேர் வந்து இதை கல்டிவேட் பண்றதை பார்க்குறோம்.
கரெக்ட்.
அதுக்கு இது எப்படி சார், இந்த மாற்றம் எப்படி நடந்தது?
மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுடைய நல்ல ஒரு சப்போர்ட், சப்சிடி வந்து நல்லா கிடைக்குதுங்க.
ம். ம்.
இப்போ ஸ்டேட் லெவல் பார்த்தீங்கன்னா NSM சப்சிடின்னு ஒரு ஏக்கருக்கு 18 லட்சம் வரையும் கிடைக்குது.
சரிங்க சார்.
இதே பெரிய ப்ராஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ்டு NHB subsidy கிடைக்கும், 56 லட்சம் வரையும் ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கும்.
ம். சரி.
இதனால் நல்லாவே பாப்புலரைஸ் ஆனது. ப்ளஸ் டெக்னிக்கல் நோஹோவும் இப்போ எல்லாருக்குமே வந்து ஈஸியாக கிடைக்கிது. ஃப்ளவர் ரெக்குயர்மெண்ட்டு நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இதெல்லாம் தான் ரீசன்.
சூப்பர் சார். நல்லா அழகா சொல்லி முடிச்சிங்க சார். ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. உங்க டைம்க்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
Thank you.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.